Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் பொங்கல் பரிசு தொகுப்பினை தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கினார். தமிழக முதலமைச்சரை பார்த்து அருகே இருக்கக்கூடிய மாநிலங்களில் வியப்பதாக பேசினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே ஆறுபாதி ஊராட்சியில் உள்ள நியாய விலை கடையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் மற்றும் வேட்டி, புடவை, அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பரிசு தொகுப்பினை வழங்கினார். மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு நியாய விலைக் கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி துவங்கி நடைபெற்று வருகிறது. பின்னர் அமைச்சர் மெய்யநாதன் பேசுகையில், தமிழக முதலமைச்சரை பார்த்து அருகே இருக்கக்கூடிய மாநிலங்கள் அனைத்தும் இப்படி ஒரு முதல்வர் நமக்கு கிடைக்கவில்லையே என வியப்பதாகவும், மேலும் ஏழை எளிய மக்கள் மக்களின் நலனின் அக்கறை கொண்ட முதலமைச்சர் என தெரிவித்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை அமைச்சர் தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் Mahabharathi, Mayiladuthurai M P Ramalingam, Poompuhar M L A Nivetha Murugan, Sirkazhi M L A Panneerselvam மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.